அப்பா ஒன்று அடையணும் சொன்னா
இதுதான் சொல்லியே இருபத்தி நாலு மணித்தியாலம் வேண்ட நினைப்புல ஈக்காம நியூஸுகளை பார்த்து நாட்டு நடப்புல கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
என்ன காய்ச்சல் சுகமா? இப்போ நாலு லட்சம் மூணு லட்சம் அப்படின்னு சொல்லி வெளில குறையும். அந்த டைமுக்கு பார்த்து நாங்கள் ட்ரீவில் ஒன்று எடுப்போம் வாப்பா. அது யார்? ஆ வந்தா நீங்கள் வந்தா. ஓ வந்த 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 நீங்கள் நீங்கள் வர காட்டின்னு தான் நாங்கள் பார்த்துக்கொண்டு நின்றேன். ஆ எனக்கு தெரியும், நான் வர காட்டின்னு தான் நீங்கள் பார்த்து கொடிக்கிறது சொல்லி அது சுட்டின்னு தான் வந்தோம். எனக்கு இங்கே வேலை வெட்டியெல்லாம் போட்டுட்டு தான் பார்த்து கொண்டு நின்று இருந்த காரணம் என்ன? அதனால கேட்க எங்கள் எங்களோட மகனுக்கு இப்போ கல்யாணம் எல்லாம் பேசி ஓகேன்னு சொல்லி எல்லாமே பிரச்சனை முடிஞ்சால் போகிறோம் என்தேன். இப்போ மறுபடியும் அவங்க செல்கிற அவங்க கூட்டத்தோட வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஸ்வீட் ஐட்டம் வச்சு அவங்களுக்கு இந்த பலகாரம் ரோல்ஸ் அது இது ட்ரிங்க்ஸ் எல்லாம் ஒரு ஒரு பத்து பதினாயிரம் ரூபாய் செலவழிச்சு சாப்பாடு ஒன்று கொடுத்துட்டே அனுப்பினு அவங்களுக்கு அவங்க ஓகேன்னு சொல்லிகிட்டே போகணும் எங்களோட மகனுக்கு. ஓ இது அன்னைக்கு நானும் வந்தேன், நானும் வந்தேன். ஸ்வீட் ஐட்டம் பலகாரம் சோட்டி சரி இதெல்லாம் நீங்கள் வச்சு தாங்க திண்டேயோ, நானும் வந்தேன். ஓ இது ஆ இப்போ என்ன சொல்கிற ஓகேன்னு சொல்லிட்டு தான் போனேன். இப்போ எந்த செல்லு என்று சொல்லி கேட்டாக்க, இப்போ நீங்கள் உங்களோட மகனுக்கு வேலை வெட்டி ஒன்றும் இல்லை, அந்த ட்ரீவில் ஓ வேலையில் ஒன்றும் ஒழுங்கா இல்லை, எங்களோட மகனுக்கு ட்ரீவில் ஒன்று வாங்கி கொடுங்க, ஜொப் ஒன்று செஞ்சு கொண்டு உங்களோட மகளையும் காப்பாற்றி கொண்டு குடும்பம் நடத்தி கொண்டு அவங்க வேறு சந்தோஷமாக நிற்பான். உங்களுக்கு வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை, ட்ரீவில் ஒன்று மட்டும் எங்களோட மகனுக்கு வாங்கி கொடுங்க ஒன்று சரி நாங்கள் சொன்னேன். இனி அதுக்கும் அவங்க ஓகேன்னு சொன்ன தானே. இப்போ இந்த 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 கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, ஆ இந்த கல்யாணம் வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த கால் பண்ணி சொல்லி எங்களோட மகனுக்கு. ஆ ஓஹோ சரி, இப்போ அந்த கல்யாணத்தை பேசக்கொள்ள வந்து ட்ரீவில் ஒன்று எவ்வளோ விலை என்று சொல்லுங்களேன். அந்த ஒரு எட்டு லட்சம் ஆயிக்கும் ட்ரீவில், எட்டு லட்சம் ஆயிக்கும். ஆ எட்டு லட்சம். இப்போ தெரியும், இப்போ இருபது லட்சம் ஆகுது. இருபது லட்சம் சரி. நீ அதுக்கு இனி அவங்க சொல்லிய இருபது லட்சம் கொடுத்து எடுக்க அளவுக்கு உங்களோட மான அவ்வளோ பொறுமதி ஒன்றும் இல்லையா? ஓ நீ அவ்வளோ பொறுமதி இல்லை தான், உண்மைதான் அவங்க சொல்லுறதுல. அடே வேலை வெட்டி எழுக போய்த்து சொந்தமாக வேலையில் செஞ்சு கொள்ள பாருடா, அடுத்தவங்களோட இதுகளை எதிர்பார்க்காம. ட்ரீவிலும் இன்னும் ஒன்று பண்ண இருபது லட்சமாம். உண்மைதான் அவங்க சொல்லுவது, நீயும் அவ்வளோ பொறுமதி இல்லை. சரி புரோக்கர், நான் நீங்கள் போய் வேறு விஷயம் ஒன்று பேசுவோம் வாங்க. ம் ஹாஜி, நாங்கள் வேறு இடத்தொன்று உங்களோட வானுக்கு பேசுவோம். ட்ரீவில் ஒன்று இல்லாட்டி பைக் ஒன்று சரி எடுத்துக்கொள்ள பார்ப்போம். அப்படின்னா இப்போ பைக்லேயும் ஜாப் செய்யலுமே பிக்மி எந்தியோ அது போட்டு டபுள் அடிச்சு போகிறாங்களே அப்படின்னு சரி பார்ப்போம். ஆனால் புதிய பைக் ரெண்டா எடுக்க கஷ்டமாகும், பத்து லட்சம் மட்டும் பைக்கும் ஆகு. இப்போ சொல்லிக்கொள்ளணுமே என்ன சரி இந்த மதுருவா மாதிரி பைக் ஒன்று சரி லைன் பண்ணி அப்படி எடுத்தாருன்னு சொல்லி சரி உங்கள் கல்யாணத்தை பேச.
எனக்கண்டா எங்கட வாழ்க்கையை நினைச்சா பயமாயிக்கி. ஏன்னா நீங்க வேலை வெட்டி ஒன்றும் இல்லாம வீட்ல ஏன்னா இக்கிய?
நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேணாம் பரீனா. கையில் எட்டு லட்சமாய் சல்லிக்குது. ரோல் பண்ணி என்ன சரி ஒன்று செஞ்சு ட்ரீவில் ஒன்று எடுத்து நான் ஹயர் ஓட்டி உங்களை காப்பாற்று அஞ்சாத்துக்கு நீங்கள் பயப்படுவானு.
எட்டு லட்சத்துக்கு டிவியில் ஒன்று அடிக்கலுமா?
எடுக்கலாம், எடுக்கலும் சும்மா பசந்தான்.
புதுசா வார டிவியில் இருபது லட்சம்.
புதுசாக வார ட்ரீவில் இருபது லட்சமா?
அதுதான் சொல்லிய இருபத்தி நாலு மணித்தியால மேல நினைப்புல ஈக்காம நியூஸுகளை பார்த்து நாட்டு நடப்புல கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி நானும் நானும் கண்மணி ஏன் கண்மணி. ஆ சரியனா இப்ப சரியனா? சரியனாவா? சரியனா எந்த சரியனா? சரியனா காய்ச்சல் சோமா இப்ப? காய்ச்சல் எனக்கு இனி நல்லா தான் நிற்க, நான் ஆரோக்கியமாக தான் நிற்க. காய்ச்சல் சோமான்னு கேட்கு நானே தலை பைத்தியம் பிடிச்சி கொண்டு நிற்க யோசனை பண்ணிக்கொண்டு. சரியனாவான் காய்ச்சல் சோமினாவான் உங்களுக்கு எந்த நடந்தி? ஐத்தாண்டா மடேனா படித்து படிச்சு என்ன படித்து படிச்சு என்ன கையில் சல்லியை வச்சுக்கொண்டு நிற்காது விலை கூடும் சாமனட்டுன்னு சொல்லி. ஆ நீ எந்த சென்ன? நான் எந்த சென்ன? எந்த சென்னன்னு சொல்லியும் இப்போ நினைவில்லை. ஆ வாசிக்கு மட்டும் நினைவிக்கி, நீங்கள் சாற்றாத விஷயம் இல்லை நினைவில்லாம நடிக்கணும். எந்த சென்னன்னு சொல்லி யோசனை பண்ணி பாரு. நீங்க ஒன்றுக்கும் பயப்பட வானம் பாப்பா. இப்போ டொலர் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு இப்போ எங்களோட நாட்டுக்கு புதுசாக வாகனம் வரப்போகுது. ட்ரீவில் புதிய ட்ரீவில் இறக்குமதி செய்ய போகிற. அப்படி இறக்குமதி செய்யக்கொள்ள பழைய ட்ரீவில்ட விலை இப்போ எட்டு லட்சம் ஆறு லட்சம் நீக்கியதெல்லாம் நாலு லட்சம் மூணு லட்சம் அப்படின்னு சொல்லி விலை குறையும். அந்த டைமுக்கு பார்த்து நாங்கள் ட்ரீவில் ஒன்று எடுப்போம் பாப்பா. இப்போ ட்ரீவில் எடுங்க ட்ரீவில் எடுங்கன்னு சொல்லி சொல்லி அவசரப்பட வானம். விலை குறையும் விலை குறையும். எட்டு லட்சம் கையிலையும் தான் நாலு லட்சத்துக்கு ட்ரீவில் எடுக்க, நாலு லட்சத்துக்கு அதை மோடிஃபை பண்ணு. அப்படித்தான் செய்தேன். விலை குறைய காட்டி கொஞ்சம் பார்த்துக்கோ நில்லுங்க வாப்பா. மடேனுக்கு சென்ன நீ எந்த என்ன வாகனம் புதுசாக வரும் விலை குறையும் சொல்லி ஏன்னா சரி சரின்னு நான் மனசால நினைச்சது சென்னதும் இல்லை. கூட்டாளி மாறும் அவங்களும் இவங்களும் பெரிய ஆய்வாளர்களும் எல்லா எல்லாரும் தானே சென்னை டிவியிலே நியூஸ்லேயும் அதுலேயும் இதுலேயும். இனி அதுதான் நாங்களும் நம்பினேன். இனி எங்களுக்கு தெரியுமா ஏற்றுமதி இறக்குமதியை பற்றி பெருசாக தெரிஞ்சவங்களே அப்படி செல்லக்கூடாது. நாங்கள் மோடிய மாதிரி எடுத்து வேலிக்கு அதுதான் கையில் கொஞ்சம் சல்லியை இருக்க பிடிச்சி கொண்டு நின்ற. இனி புதுசாக வந்தாக்க விலை குறையும் பழையதுன்னு சொல்லி புதியது எடுக்கிறதுக்கும் இல்லை. நான் கையை கையை சல்லியை வச்சு கொண்டு நின்றேன். பழையதொன்று எடுக்கத்தான் நெஞ்சு வலியும் கூட செமையும் கூட. இந்த பழையதொன்று எடுக்க தான் நீ இந்த நீ அது விலை கூட இந்த செய்வேன் நீ அப்படி தான் உலகம். மோடே மாதிரி இருக்காது, மோடே மாதிரி. இந்த இந்த மூத்த மனுஷன் சொன்னா கேட்டுக்கோ. உலகத்துல எல்லாம் அப்படி தான் பாப்பான்னு நினச்சிக்கோ நிற்கிறது உண்டு, நடக்கிறது உண்டு. இனி அதெல்லாம் போட்டு மனசை குழப்பி கொள்ளப்படாது என்று சொன்னதுக்கு என் மனசு கொஞ்சம் அப்செட் தான் விலை கூடினது. எதிர்பார்க்கல பாருங்களே, காரொண்டு எடுக்கலுமான சைஸில் ஈக்குதே இப்போ ட்ரீவில் போயிட்டு. ஏ ஐயோ ஐயோ,
விலை குறையுமா? குறைஞ்சே விலை இப்போ குறைஞ்சே. ஏ ஏ அந்த நரியிட எந்தையோ புலக்காட்டி நாய் பார்த்துக்கோ நிற்குமா கதையா போயிட்டு நீ ஓண்ட கதை. மோடேன் மோடேன்.
அப்பா ஒன்றை அடையணும்னு சொன்னா இனமொண்ட இலக்கோணும்னு செல்கிற பழையாக்களை செல்லிக்க கதை உண்மைதானப்பா. ஆ பொக்கே ட்ரீட் ஒண்டு ஓணும் ட்ரீட் ஒண்டு ஓணும் இல்லை கில்லேன்னு சொல்லிக்கொண்டு மூக்கால முனிதெல்லாம் படிங்க. ட்ரீவில் ஒன்று எடுத்தாமே. ஆ ஓடா ஓ ஓ எடுத்து எடுத்த எந்தேண்டா சோமில்லையா உனக்கு? ஓ லைட்டா லைட்டா. சரி, இந்த ட்ரீவில் எடுத்தது சரி, அந்த புதிய பிராண்ட் நியூ அந்த இப்போ கிட்டத்தட்ட இறக்குமதி செய்த ட்ரீவிலாடா? ஓ புதுசாக வந்த பிராண்ட் நியூ தான். அப்பாட்டத்துக்கு இருபது லட்சம் வட்டாகியடா அது. எப்படின்டா எடுத்து உனக்கு வந்து ஸ்வீப் கொண்டு வட்டா? இல்லை மச்சான், ரத்னபுரியிலே நாங்கள் நிற்க காலில் சரி கல்லொண்டு பட்டு புறக்கி பார்த்தாங்க மாணிக்க கல்லொண்டு கிடைச்சா உனக்கு? அதுவும் இல்லை மச்சான். இல்லாட்டி எந்தினா வீட்டு காணி என் சரியை வித்தானி? இல்லடா. சுய் பொண்ணும் படாட்டி மாணிக்க கல்லும் படாட்டி வீட்டு காணியும் விக்காட்டி எப்படி ஏண்டா நீ அந்த கணக்கு விலையை கொடுத்து புதிய ட்ரீயில் ஒன்று எடுத்த? இப்படி தாண்டா. எந்தேண்டா? ரெண்டு கிட்னியில ஒரு கிட்னியை வித்த மச்சான். புதிய ட்ரீவில் ஒன்று எடுக்கணும்டா கிட்னியை விற்கவாகுமே.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.